நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: நீங்கள் ஏதாவது நல்லதை செய்ய தீர்மானித்தால் உன்னத எண்ணங்களின் சக்தி உங்களுக்கு தேவையான பலத்தை தரும். +2 தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. தமிழ்நாட்டில் 95.3% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவிகள் தேர்ச்சி 3.53% அதிகம். இன்று உலக செஞ்சிலுவை தினம். நாடு, இனம், மொழி, மதம், ஜாதி, நிறம் வேறுபாடுகள் இல்லாமல் அனைவருக்கும் உயிர் என்பது சமம். போர், பஞ்சம், வெள்ளம், புயல், நிலநடுக்கம் போன்ற பேரிடர் காலங்களில் தேவையறிந்து உதவி செய்ய உருவாக்கப்பட்டது செஞ்சிலுவை சங்கம். 2025 +2 தேர்வு முடிவுகள் இன்று வெளியான நிலையில் முதலாவது இடம் 98.8% அரியலூர், இரண்டாவது இடம் 98% ஈரோடு, மூன்றாவது இடம் திருப்பூர் 97.5% பிடித்துள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.